நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.
வணக்கம். ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கல் அன்று பசுமாட்டை பூஜிப்பது மரபு. காமதேனு, சுரபி, நந்தினி என்று மூன்று வகை பசுக்கள், தெய்வீக பசுக்கள் இருப்பதாக புராணங்கள் சொல்லுகின்றன. எனவே இந்த பெயரை சொல்லி பசுவை வழிபட வேண்டும். எங்ககிட்டலாம் பசுமாடு இல்லை, எங்கே இருக்கோ அங்கே போய் கும்பிட்டுட்டு வரலாம். உரிமையாளர் அனுமதிச்சா வாழைப்பழம் கொடுங்க, கீரை கொடுங்க, சாப்பிட கொடுங்க. பசுமாடு தெய்வீகமானது. எனவே புரிஞ்சுக்குங்க, அவ்வளவுதான். கால்நடை மருத்துவர்களை, கால்நடை துறை ஊழியர்களை போற்றுங்கள். கால்நடை பராமரிப்பு செய்கிறவர்களை போற்றுங்கள். பசும்பால் தான் எல்லாம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதுதான் மாட்டு பொங்கலுக்கான சிறப்பு. சிவபெருமானுடைய வாகனம் காளை. இன்று எப்படி இருக்க போகிறது பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு நல்ல நாள். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். மனசுல சலனங்கள் அதிகமாக இருந்தால் அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தாராதேவியே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தசகனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஏழைகளுக்கு பச்சை துணி பழசு புதுசு தானமாக கொடுத்துருங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. காக்கைக்கு சோறு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் நல்ல புத்தகம், நிறைய எழுதியிருக்கிறார். எடுத்து செல்போன்லேயே கிடைக்குது இலவசமாக, படித்து பாருங்க, நல்லது. அவரோட இணையதளத்துக்கு போங்க, புதிய வெளிச்சம் கிடைக்கும். ஆம். ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம் அதிகம். வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் நான்கு, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணுனா காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிருங்க வீட்டில் இருந்து. மனசு சங்கடமாக இருக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சௌமியனே போற்றி, சங்கபாலனே போற்றி. சங்கபாலன் சர்பத்தில் ஒருத்தர். சத்ராஜித்தே போற்றி. பாமா ருக்மணியில் பாமாவோட அப்பா பேர் சத்ராஜித். கண்ணபிரானுடைய மாமனாராகிற பாக்கியம் பெற்றவர். சகசிரமே போற்றி. ஆயிரம் நாமமுடையவன், ஆயிரம் கண் உடையவன், உடையவள் எல்லாம். சகசிரமே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. கோயில்ல இருந்து ஒரு நல்ல விஷயம் படிச்சு பாருங்க. முதல்ல கோயிலில் நம்ம என்ன பண்ணணும்னா வரிசையில் போகணும். நாங்கள் பார்க்குறோம் எல்லா கோயில்லையும் அந்தந்த லெவலுக்கு கெத்து காட்டுறாங்க. ஆமாம் ஆமாம். அங்கே இருக்கிறவங்க இந்த அறங்காவலர், உறுப்பினர்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை அப்படியே கூட்டி, கூட்டமும் பெருசாக இருக்கிறது இல்லை, ஆனாலும் இந்த வரிசையில் இருக்கிறவங்கெல்லாம் திரும்பி அவங்கள பார்க்கணும் போல இருக்குது, அவங்களுக்கு அப்படி ஒரு ஆசை போல இருக்குது, அதனால் போய் பார்க்குறான். சரி, ஏதோ அவசரம் விமானம் புகை வண்டிக்கு போகணுன்னா பரவாயில்ல, எப்போ பார் அப்படிதான். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. கோயிலில் வரிசையில் நின்று சாமியை வழிபட்டுட்டு நல்லதாக ஒரு புத்தகம் படிங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது. ஒரு அரை மணி நேரமாவது கால் மணி நேரமாவது படித்து ஏதாவது ஒரு பகுதியை படிங்க, ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவதுன்னா பைபிளில் ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து படிப்பாங்க. அந்த மாதிரி படிங்க, படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய் நண்பர்களுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆமாம், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா தோக்க மாட்டீங்க. வெற்றி வராது, ஆனால் தோக்க மாட்டீங்க. இப்போ தோல்வி வர காத்திருக்கு, பார்த்துக்கோங்க. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி பிரமாதம், கலக்கிறீங்க, சந்தோஷம். பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். மூணு நட்சத்திரக்காரர்களுமே இன்னைக்கு வசதிப்பட்ட நேரத்தில் விநாயக பெருமானுக்கு தீபம் போடணும். வேற சில பிரார்த்தனைகள் சொல்கிறோம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். மனசில் சலனங்கள் அதிகமாக இருந்தால் அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தாராதேவியே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தசகனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஏழைகளுக்கு பச்சை துணி பழசு புதுசு தானமாக கொடுத்துருங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. காக்கைக்கு சோறு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் நல்ல புத்தகம், நிறைய எழுதியிருக்கிறார். எடுத்து செல்போன்லேயே கிடைக்குது இலவசமாக, படித்து பாருங்க, நல்லது. அவரோட இணையதளத்துக்கு போங்க, புதிய வெளிச்சம் கிடைக்கும். ஆம். கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. திருஷ்டி இருக்குது, பிரார்த்தனை பண்ணணும். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. மனசில் சலனங்கள் அதிகமாக இருந்தால் அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தாராதேவியே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தசகனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஏழைகளுக்கு பச்சை துணி பழசு புதுசு தானமாக கொடுத்துருங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. காக்கைக்கு சோறு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் நல்ல புத்தகம், நிறைய எழுதியிருக்கிறார். எடுத்து செல்போன்லேயே கிடைக்குது இலவசமாக, படித்து பாருங்க, நல்லது. அவரோட இணையதளத்துக்கு போங்க, புதிய வெளிச்சம் கிடைக்கும். ஆம்.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், வேகம், கெத்து, அலட்டல், தேவையில்லாத குழப்பமெல்லாம் இருக்கு. பிரார்த்தனை பண்ணினா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டியிருங்க வீட்டில் இருந்து. மனசு சங்கடமாக இருக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சௌமியனே போற்றி, சங்கபாலனே போற்றி. சங்கபாலன் சர்பத்தில் ஒருத்தர். சத்ராஜித்தே போற்றி. பாமா ருக்மணியில் பாமாவோட அப்பா பேர் சத்ராஜித். கண்ணபிரானுடைய மாமனாராகிற பாக்கியம் பெற்றவர். சகசிரமே போற்றி. ஆயிரம் நாமமுடையவன், ஆயிரம் கண் உடையவன், உடையவள் எல்லாம். சகசிரமே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. கோயில்ல இருந்து ஒரு நல்ல விஷயம் படிச்சு பாருங்க. முதல்ல கோயிலில் நம்ம என்ன பண்ணணும்னா வரிசையில் போகணும். நாங்கள் பார்க்குறோம் எல்லா கோயில்லையும் அந்தந்த லெவலுக்கு கெத்து காட்டுறாங்க. ஆமாம் ஆமாம். அங்கே இருக்கிறவங்க இந்த அறங்காவலர் உறுப்பினர்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை அப்படியே கூட்டி, கூட்டமும் பெருசாக இருக்கிறது இல்லை, ஆனாலும் இந்த வரிசையில் இருக்கிறவங்கலாம் திரும்பி அவங்கள பார்க்கணும் போல இருக்குது. அவங்களுக்கு அப்படி ஒரு ஆசை போல இருக்குது. அதனால் போய் பார்க்குறாங்க. சரி, ஏதோ அவசரம் விமானம் புகை வண்டிக்கு போகணுன்னா பரவாயில்ல, எப்போ பார் அப்படிதான். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. கோயிலில் வரிசையில் நின்று சாமியை வழிபட்டுட்டு நல்லதாக ஒரு புத்தகம் படிங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது. ஒரு அரை மணி நேரமாவது கால் மணி நேரமாவது படித்து ஏதாவது ஒரு பகுதியை படிங்க, ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவதுன்னா பைபிளில் ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து படிப்பாங்க. அந்த மாதிரி படிங்க, படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய் நண்பர்களுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆமாம், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா தோக்க மாட்டீங்க. வெற்றி வராது, ஆனால் தோக்க மாட்டீங்க. இப்போ தோல்வி வர காத்திருக்கு, பார்த்துக்கோங்க. கன்னி ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், பிரமாதம், வெற்றி, பொறுமை நிதானம் ஜெயிக்கும், திருஷ்டி இருக்கு, பார்த்துக்கோங்க. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. மத்தியானத்துக்கு மேலே அனுகூலமான எண் ஒன்று, வடக்கு பச்சை. மனசுல சலனங்கள் அதிகமாக இருந்தால் அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தாராதேவியே போற்றி, தாமிரபரணியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தசகனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. ஏழைகளுக்கு பச்சை துணி பழசு புதுசு தானமாக கொடுத்துருங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. காக்கைக்கு சோறு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் நல்ல புத்தகம், நிறைய எழுதியிருக்கிறார். எடுத்து செல்போன்லேயே கிடைக்குது இலவசமாக, படித்து பாருங்க, நல்லது. அவரோட இணையதளத்துக்கு போங்க, புதிய வெளிச்சம் கிடைக்கும். ஆம். துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், பிரமாதம், கலக்கறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். வாழ்க்கை வளமாகும், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. மனசு சங்கடமாக இருந்துச்சுன்னா சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அமுதனே போற்றி, அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. அழகன் புதன், அறிஞன் புதன், அமுதன் புதனோட அப்பா சந்திரன், அருக்கன் சூரியன். இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. கோயிலில் போய் ஒரு காமணி நேரமாவது நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. யார் இது புக்கு புக்கு படிக்கிறது? ஜெயகாந்தன், புதுமை பித்தன், கண்ணதாசன். கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க, நல்லது. ஆமாம், எளியவர்களுக்கு காசு கொடுங்க, பணம் கொடுங்க. பச்சை நிற உணவு, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. புதனுக்கு பிடிச்சது பச்சை, கொத்தமல்லி சாதம், புதினா சாதம், ஆமாம், பச்சை பயிறு, இந்த மாதிரி ஏதாவது கொடுங்க. காக்கைக்கும் கொடுங்க, நல்லது. ஏன் சகப்பு கொடுத்தா கொடுங்க, பச்சை கொடு, முடிஞ்சால் பச்சையை கொடுங்க, அவ்வளவுதான். அதில் ஒரு எல்லாத்துக்கும் அறிவியல் பூர்வமாக விளக்கம் தர முடியாது, கேட்கவும் கூடாது. செய்யுங்க, நல்லது. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், ஜாக்கிரதை, வேகம் அதிகம், அவசரம் அதிகம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தயவு செய்து விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. நிதானமாக இருங்க, கவனம், வழிபாடு முக்கியம். ஏன் பதட்டம் இருக்கு. அனுகூலமான எண் இரண்டு, வடக்கு பச்சை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடுங்க வீட்டில் இருந்து. மனசு சங்கடமாக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சௌமியனே போற்றி, சங்கபாலனே போற்றி. சங்கபாலன் சர்பத்தில் ஒருத்தர். சத்ராஜித்தே போற்றி. பாமா ருக்மணியில் பாமாவோட அப்பா பேர் சத்ராஜித். கண்ணபிரானுடைய மாமனாராகிற பாக்கியம் பெற்றவர். சகசிரமே போற்றி. ஆயிரம் நாமமுடையவன், ஆயிரம் கண் உடையவன், உடையவள் எல்லாம். சகசிரமே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. கோயில்ல இருந்து ஒரு நல்ல விஷயம் படிச்சு பாருங்க. முதல்ல கோயிலில் நம்ம என்ன பண்ணணும்னா வரிசையில் போகணும். நாங்கள் பார்க்குறோம் எல்லா கோயில்லையும் அந்தந்த லெவலுக்கு கெத்து காட்டுறாங்க. ஆமாம் ஆமாம். அங்கே இருக்கிறவங்க இந்த அறங்காவலர் உறுப்பினர்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள அப்படியே கூட்டி, கூட்டமும் பெருசாக இருக்கிறது இல்லை, ஆனாலும் இந்த வரிசையில் இருக்கிறவங்கெல்லாம் திரும்பி அவங்கள பார்க்கணும் போல இருக்குது, அவங்களுக்கு அப்படி ஒரு ஆசை போல இருக்குது, அதனால் போய் பார்க்குறாங்க. சரி, ஏதோ அவசரம் விமானம் புகை வண்டிக்கு போகணுன்னா பரவாயில்ல, எப்போ பார் அப்படிதான். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. கோயிலில் வரிசையில் நின்று சாமியை வழிபட்டுட்டு நல்லதாக ஒரு புத்தகம் படிங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது. ஒரு அரை மணி நேரமாவது கால் மணி நேரமாவது படித்து ஏதாவது ஒரு பகுதியை படிங்க, ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவதுன்னா பைபிளில் ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து படிப்பாங்க. அந்த மாதிரி படிங்க, படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய் நண்பர்களுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆமாம், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா தோக்க மாட்டீங்க. வெற்றி வராது, ஆனால் தோக்க மாட்டீங்க. இப்போ தோல்வி வர காத்திருக்கு, பார்த்துக்கோங்க.
தனுசு ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். கோபம், தடுமாற்றம், குழப்பம் எல்லாம் இருக்குது. நிதானம், பொறுமை. சந்திராஷ்டமம் அனுகூலமான எண் தசை நேரம்லாம் கிடையாது இல்லை? ஆமாம், கிடையாது. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிடுங்க வீட்டில் இருந்து. மனசு சங்கடமாக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சௌமியனே போற்றி, சங்கபாலனே போற்றி. சங்கபாலன் சர்பத்தில் ஒருத்தர். சத்ராஜித்தே போற்றி. பாமா ருக்மணியில் பாமாவோட அப்பா பேர் சத்ராஜித். கண்ணபிரானுடைய மாமனாராகிற பாக்கியம் பெற்றவர். சகசிரமே போற்றி. ஆயிரம் நாமமுடையவன், ஆயிரம் கண் உடையவன், உடையவள் எல்லாம். சகசிரமே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. கோயில்ல இருந்து ஒரு நல்ல விஷயம் படிச்சு பாருங்க. முதல்ல கோயிலில் நம்ம என்ன பண்ணணும்னா வரிசையில் போகணும். நாங்கள் பார்க்குறோம் எல்லா கோயில்லையும் அந்தந்த லெவலுக்கு கெத்து காட்டுறாங்க. ஆமாம் ஆமாம். அங்கே இருக்கிறவங்க இந்த அறங்காவலர் உறுப்பினர்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை அப்படியே கூட்டி, கூட்டமும் பெருசாக இருக்கிறது இல்லை, ஆனாலும் இந்த வரிசையில் இருக்கிறவங்கலாம் திரும்பி அவங்கள பார்க்கணும் போல இருக்குது, அவங்களுக்கு அப்படி ஒரு ஆசை போல இருக்குது, அதனால் போய் பார்க்குறாங்க. சரி, ஏதோ அவசரம் விமானம் புகை வண்டிக்கு போகணுன்னா பரவாயில்ல, எப்போ பார் அப்படிதான். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. கோயிலில் வரிசையில் நின்று சாமியை வழிபட்டுட்டு நல்லதாக ஒரு புத்தகம் படிங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது. ஒரு அரை மணி நேரமாவது கால் மணி நேரமாவது படித்து ஏதாவது ஒரு பகுதியை படிங்க, ஒரு நல்ல வெளிச்சம் கிடைக்கும். கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவதுன்னா பைபிளில் ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து படிப்பாங்க. அந்த மாதிரி படிங்க, படித்து பாருங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய் நண்பர்களுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆமாம், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா தோக்க மாட்டீங்க. வெற்றி வராது, ஆனால் தோக்க மாட்டீங்க. இப்போ தோல்வி வர காத்திருக்கு, பார்த்துக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், உங்க நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பிரமாதம், உயர்வு. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். மனசு சங்கடமாக இருந்துச்சுன்னா சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அமுதனே போற்றி, அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. அழகன் புதன், அறிஞன் புதன், அமுதன் புதனோட அப்பா சந்திரன், அருக்கன் சூரியன். இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. கோயிலில் போய் ஒரு காமணி நேரமாவது நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. யார் இது புக்கு புக்கு படிக்கிறது? ஜெயகாந்தன், புதுமை பித்தன், கண்ணதாசன். கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க, நல்லது. ஆமாம், எளியவர்களுக்கு காசு கொடுங்க, பணம் கொடுங்க. பச்சை நிற உணவு, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. புதனுக்கு பிடிச்சது பச்சை, கொத்தமல்லி சாதம், புதினா சாதம், ஆமாம், பச்சை பயிறு, இந்த மாதிரி ஏதாவது கொடுங்க. காக்கைக்கும் கொடுங்க, நல்லது. ஏன் சகப்பு கொடுத்தா கொடுங்க, பச்சை கொடு, முடிஞ்சால் பச்சையை கொடுங்க, அவ்வளவுதான். அதில் ஒரு எல்லாத்துக்கும் அறிவியல் பூர்வமாக விளக்கம் தர முடியாது, கேட்கவும் கூடாது. செய்யுங்க, நல்லது.
கும்பராசிக்கார நேயர்களே, ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்குது. ஜ வெற்றி, உயர்வு, சந்தோஷம், பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். வெற்றி. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. மனசு சங்கடமாக இருந்துச்சுன்னா சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அமுதனே போற்றி, அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. அழகன் புதன், அறிஞன் புதன், அமுதன் புதனோட அப்பா சந்திரன், அருக்கன் சூரியன். இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. கோயிலில் போய் ஒரு காமணி நேரமாவது நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. யார் இது புக்கு புக்கு படிக்கிறது? ஜெயகாந்தன், புதுமை பித்தன், கண்ணதாசன். கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க, நல்லது. ஆமாம், எளியவர்களுக்கு காசு கொடுங்க, பணம் கொடுங்க. பச்சை நிற உணவு, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. புதனுக்கு பிடிச்சது பச்சை, கொத்தமல்லி சாதம், புதினா சாதம், ஆமாம், பச்சை பயிறு, இந்த மாதிரி ஏதாவது கொடுங்க. காக்கைக்கும் கொடுங்க, நல்லது. ஏன் சகப்பு கொடுத்தா கொடுங்க, பச்சை கொடு, முடிஞ்சால் பச்சையை கொடுங்க, அவ்வளவுதான். அதில் ஒரு எல்லாத்துக்கும் அறிவியல் பூர்வமாக விளக்கம் தர முடியாது, கேட்கவும் கூடாது. செய்யுங்க, நல்லது. மீனராசிக்கார நேயர்களே, ரொம்ப நல்ல நாள். ஜெயிக்கிறீர்கள், சந்தோஷம், உயர்வு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுடணும் வசதிப்பட்ட நேரத்தில். நல்ல நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. மனசு சங்கடமாக இருந்துச்சுன்னா சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அமுதனே போற்றி, அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. அழகன் புதன், அறிஞன் புதன், அமுதன் புதனோட அப்பா சந்திரன், அருக்கன் சூரியன். இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. கோயிலில் போய் ஒரு காமணி நேரமாவது நல்ல புத்தகம் ஒன்று படிங்க. யார் இது புக்கு புக்கு படிக்கிறது? ஜெயகாந்தன், புதுமை பித்தன், கண்ணதாசன். கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படித்து பாருங்க, நல்லது. ஆமாம், எளியவர்களுக்கு காசு கொடுங்க, பணம் கொடுங்க. பச்சை நிற உணவு, அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. புதனுக்கு பிடிச்சது பச்சை, கொத்தமல்லி சாதம், புதினா சாதம், ஆமாம், பச்சை பயிறு, இந்த மாதிரி ஏதாவது கொடுங்க. காக்கைக்கும் கொடுங்க, நல்லது. ஏன் சகப்பு கொடுத்தா கொடுங்க, பச்சை கொடு, முடிஞ்சால் பச்சையை கொடுங்க, அவ்வளவுதான். அதில் ஒரு எல்லாத்துக்கும் அறிவியல் பூர்வமாக விளக்கம் தர முடியாது, கேட்கவும் கூடாது. செய்யுங்க, நல்லது. இந்த மாட்டு பொங்கல் அன்று பசுமாட்டை பூஜியுங்கள். பசுமாட்டு வைத்திருக்கிறவர்களை பூஜியுங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.